சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளரும் முன்னாள் முதல்வருமான ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது டெல்லி பயணம் மேற்கொள்ள உள்ளார். டெல்லியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ராஜ மரியாதை வழங்க அமித்ஷா அவர்கள் சிறப்பு ஏற்பாடுகளையும் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடைபெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் திமுக வெற்றியடைவது மிகப்பெரிய கடினம். தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை, அமைதி இல்லை என்ற பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அதிமுக வெற்றியடையுமா? அதிமுக வெற்றியடைவதிலும் கடினம் என்ற தகவலும் தற்பொழுது உளவுத்துறை சொன்ன தகவலால் அதிர்ச்சியடைந்த அமித்ஷா அவர்கள் உடனடியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அழைத்திருக்கிறார். அதாவது அதிமுகவில் ஒற்றுமை இல்லை என்றால் நிச்சயம் வெற்றியடைவது கடினம். அது மட்டுமல்ல, அதிமுகவில் பெரும்பான்மையான தொண்டர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக இருப்பதால் அவரது உத்தரவுகளை இல்லாமல் தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய மாட்டார்கள். இதனால் அதிமுகவின் கூட்டணியான பாஜகவும் வெற்றியடைவது கடினம். அதிக அளவு வெற்றியடைவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதிமுகவில் ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் தோல்வியை தழுவக்கூடிய நிலைமை உருவாகிவிடும் என்ற அச்சத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பல முறை பேசிய அமித்ஷா அவர்கள் தோல்வியில்தான் முடிந்தது. தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களுக்கு வேறு ஏதேனும் உதவிகள் தேவையா என்பதை கேட்பதற்கும் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களுக்கு என்ன பதவி வேண்டும் என்பதை கேட்பதற்கும் அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அழைத்திருப்பதாகவும் செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் நாம் ஏற்கனவே கூறியபடி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியையும் தொடங்கிவிட்டார். தமிழக வெற்றி கழகத்துடனும் கூட்டணி பற்றியான பேச்சுவார்த்தையையும் நடத்தி வருகிறார். இப்படிப்பட்ட சூழலில் அமித்ஷா அவர்களது இந்த அழைப்பானது அதிமுகவில் இணைவதற்கு ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் சம்மதம் தெரிவிப்பாரா? அதைவிட குறிப்பாக ஒன்றே ஒன்று ஓபிஎஸ் அவர்கள் பல முறை கூறி வருகிறார். நான் மட்டுமல்ல, எனது பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதமாக எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியை பறிக்க வேண்டும். இரண்டாவதாக எனக்கு ஒருங்கிணைப்பாளர் பதவி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் முடிவடைகிறது. மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் பதவியும் எடப்பாடிக்கு இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியும் கொடுத்தால் மட்டும்தான் இந்த முடிவு நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் புதிய கட்சியை ஆரம்பித்தது ஆரம்பித்தது தான். தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தில் செல்கிறது. ஓபிஎஸ்ஸின் இந்த முடிவு சரியா அல்லது அதிமுகவிலேயே இணையலாமா என்பதை கூறுங்கள்.